இந்த குழந்தையின்மை பிரச்சனை பார்த்தோம் அப்படின்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து இருக்குது. அதாவது முதல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விளம்பரங்கள் வந்து அரசாங்கமே வந்து கொடுத்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குழந்தையின்மைக்கான மருத்துவ மையங்கள் வந்து நிறைய வந்து மாறிடுச்சு. சரியான உணவு பழக்கங்கள் வழக்கங்கள் இல்லாததுனாலையும் நித்திய ஒழுக்க முறைகளை நம்ம வந்து பின்பற்றாதது தான் இதுக்கு ஒரு பெரிய காரணமே. முத இந்த குழந்தையின்மை பிரச்சனை சித்த மருத்துவத்தில் ரொம்ப எளிமையாக வந்து தீர்க்கக்கூடிய ஒரு நோய். ஆண்களுக்கு வந்து உயிரணுக்கள் குறைபாடுகள் இருந்தாவோ, இல்லை பெண்களுக்கு இருக்கக்கூடிய மாதவிடாய் சீர்கோளாறுகள் இருந்தாவோ, இல்லை ஃபைப்ராய்டு இருக்குது, இல்லை நீர்க்கட்டிகள் வந்து இருக்குது, கருமுட்டையுடைய வளர்ச்சிகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த வகையான பிரச்சனைகளாக இருந்தாலும் சித்த மருத்துவர்கள் வந்து நிரந்தர தீர்வு வந்து கொடுக்க முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? மருத்துவர்கள் கொடுக்குற மாதிரி முறையான மருந்துகளை வந்து நம்ம வந்து சாப்பிடணும். அது மட்டும் இல்லை, அவங்க சொல்லக்கூடிய உணவு முறைகளை நம்ம வந்து பின்பற்றணும். அதே போல் வந்த ஒரே மாதத்துல எனக்கு வந்து குழந்தை நின்னணும், மருந்து சாப்பிட்ட ஒரே மாதத்தில் குழந்தை நின்னணும், நான் வந்து மூணு மாதமாக மருந்து சாப்பிட்றேன், எனக்கு வந்து குழந்தையே நிற்கலை, தள்ளி போயிடுச்சு, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லக்கூடாது. திருமணம் ஆன மூணு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்குள்ளவே என்னென்னவோ மருத்துவ முறைகள்லாம் நீங்கள் எடுத்துக்கிறதுக்குள்ள திருமணமான முதல் ஆண்டு இரண்டாம் ஆண்டுகளை நல்ல உடலுக்கு வன்மை தரக்கூடிய உணவு முறைகளையும் நல்ல உடலுக்கு ஆற்றல் அளிக்கக்கூடிய உணவுகளையும் மருந்துகளையும் மட்டும்தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். நீங்கள் வந்து குழந்தை இன்மைக்குன்னு சொல்லிட்டு சிகிச்சை எடுக்காமல் நல்ல உடல் ஆரோக்கியத்திற்கான உடற்பயிற்சிகளையும் மருந்துகளையும் நம்ம சாப்பிடும்போது கண்டிப்பாக இந்த பிரச்சனை வந்து சரியாயிடும். நம்ம மூதாதையர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சுன்னு சொல்லிட்டு குழந்தைகளை வந்து பெற்றுக்கிட்டாங்க. அவங்க உடல் உழைப்புக்கு ஏற்ற மாதிரியான உணவுகள் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அப்போ உணவுகள் சரியாகவே கிடைக்காது, அதிக ஆற்றலுடைய உணவுகளை மட்டும் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நல்ல சித்த மருத்துவர்களாக நீங்கள் நாடி உணவு பழக்க வழக்கங்களையும் அதற்கான எளிய உடலுக்கு ஆற்றல் அளிக்கக்கூடிய மருந்துகளை மட்டும் நம்ம சாப்பிட்டாவே போதும், ரொம்ப சீக்கிரத்திலேயே குழந்தை வந்து நின்றுடும். அதே மாதிரி நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கிட்டீங்க, எனக்கு வந்து குழந்தை இல்லைன்னு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க, எங்கள் சொந்தக்காரெலாம் கேட்குறாங்க, என்ன கல்யாணம் இவ்வளோ நாள் ஆச்சு விசேஷம் எதுவும் இல்லையான்னு கேட்குறாங்க, அதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் சீக்கிரமாக வந்து குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி சிகிச்சை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாலும் நான் மருந்து சாப்பிட்ட ஒரு மாதத்துலேயோ ரெண்டு மாதத்துலேயோ ஐயோ எனக்கு குழந்தை நிற்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மருந்துகள் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்துறதை விட ஒரு சிகிச்சை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்திலிருந்து ஒரு வருஷம் வரையும் கண்டினியூவாக வந்து சாப்பிடணும். அவங்க அவங்களுடைய உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த குழந்தையின்மை பிரச்சனை ரொம்ப சீக்கிரத்திலே சரியாயிடும். ஒரு சிலர்லாம் மருந்து சாப்பிட்றாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் மூன்று நாள் மருந்து தான் கொடுக்குறோம். அந்த பீரியடான முதல் நாள் மருந்து, ரெண்டாம் நாள் மருந்து, மூணாம் நாள் மருந்துன்னு சொல்லிட்டு கொடுப்போம். அதுலேயே அவங்களுக்கு வந்து முதல் மாதத்துலேயே நின்றுடும், ஒரு சிலர் ரெண்டாம் மாதத்துல நின்றுடும். அவங்க சொல்லி வரும்போது அவங்க சாப்பிட்டாங்க, அவங்களுக்கு வந்து ரெண்டே மாதத்தில் குழந்தை நின்றுச்சு, நான் வந்து நாலு மாதமாக சாப்பிட்றேன், எனக்கு வந்து குழந்தை நிற்கலை, இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஒத்த ஒவ்வொருத்தர்களுக்கும் இருக்கக்கூடிய உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரி தான் மருந்துகள் வந்து வேலை செய்யும். அந்த வாத பித்த கபதேகிகளுக்கு ஏற்ற மாதிரியான மருந்துகளை நம்ம வந்து கொடுப்போம். அந்த மருந்துகளை நம்ம கண்டினியூவாக சாப்பிடும்போது கண்டிப்பாக குழந்தையின்மை பிரச்சனை நிரந்தரமாகவே சரியாயிடும். நீங்கள் மொதல் வந்து இந்த மன சோர்வு அடையிறதையும் அதே மாதிரி மன சஞ்சலத்தோட மருந்துகள் சாப்பிட்றதையும் வந்து தவிர்த்துட்டு நம்பிக்கையோடு நல்ல ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து மருந்துகள் நம்ம எடுத்துக்கும் போது கண்டிப்பாக நிரந்தரமாகவே இந்த குழந்தையின்மை பிரச்சனை வந்து சரியாயிடும். இதற்காக நான் வந்து வருத்தப்பட்டுட்டே இருக்கிறேன், என்னை யாரோ என்னென்னோ கேட்குறாங்க. எனக்கு வந்து ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா உயிரணுவே இல்லை, உனக்கு குழந்தையே பிறக்காது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து நிரந்தரமாகவே இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்ச நாட்கள்லேயே கண்டினியூவாக மருந்து சாப்பிட்டுக்கிட்டே நீங்கள் வந்து குழந்தையின்மை பிரச்சனைக்கான மருந்துகள் நம்ம எடுத்துக்கும் போது இந்த பிரச்சனை முற்றிலுமாகவே சரியாகும். இதுக்காக மனசோர்வு அடைய தேவையில்ல. அதே மாதிரி நிரந்தரமாக இந்த பிரச்சனைகள் நமக்கு இல்லாமலும் இந்த உடலுறவு சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் இல்லாமலும் இருக்கக்கூடிய நிறைய மருந்துகளை வந்து சித்தர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மருந்துகளை நம்ம சாப்பிட்டாவே போதும்.